பாரூர் ஏரியிலிருந்து முதல் போக பாசனத்திற்காக தண்ணீர் திறப்பு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சரயு திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பாரூர் பெரிய ஏரியிலிருந்து கிழக்கு மற்றும் மேற்கு பிரதான கால்வாய்களில் முதல் போக பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை ஒன்று முதல் நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை நூற்றி முப்பத்தைந்து நாட்களுக்கு தான் தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. இதற்காக இன்று காலை பாரூர் ஏரியிலிருந்து மதகை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சரயு அவர்கள் தொடங்கி வைத்தார். அதன்படி பாரூர் ஏரியில் இருந்து கிழக்கு மற்றும் மேற்கு பிரதான கால்வாய்களின் மூலமாக ஐந்து நாட்களாக நாற்று நடுவிற்காக தண்ணீரை விடும் பிறகு முறை முறையாக பாசனம் மூலமாக மூன்று நாட்கள் மதகை நிறுத்திவிட்டும் நான்காவது நாட்கள் மதகை மூடி வைத்தும் சுழற்சி முறையில் நாள் ஒன்றுக்கு ஆறு மில்லியன் கன அடி அளவில் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பன்னிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தம் நூற்றி முப்பத்தைந்து நாட்களுக்கு இரண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏக்கர் நிலங்கள் பாசனம் பெறும் வகையில் முன்னூற்றி எழுபத்தி ஒம்பது புள்ளி நாற்பத்தி நான்கு மில்லியன் கன அடிக்கு மிக அருகாமையில் முதல் போக பாசனத்திற்காக நீர் இருப்பும் மற்றும் நீர் வரத்தினை பொறுத்து தேவைக்கேற்ப தண்ணீரை திறந்துவிட ஆட்சியர் உத்தரவிட்டு விவசாயிகள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி அதிக மகசூல் பெற வேண்டும் என கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் கே எம் சரயு அவர்கள் விவசாயிகளுக்கு கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.